வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/11/2025 இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடியோட அந்த பாக்கியதாரோடைய குழுக்கள் தான் இருக்குது. இதில் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரியான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இந்த ட்ரா மேட்ச் ஆகுது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி வந்து நமக்கு இதில் வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பர் கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக கொடுத்தாங்க. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 910ன்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 190ங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 402, அது போக 30. இன்றைக்கி தொடர்ந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோவை மட்டுமே பேஸாக வச்சு நம்ம கொண்டு வந்திருக்காங்க. நிறைய நம்பர் ஜீரோ மேட்சாக இருக்குது பாருங்கள். இங்கேயும் ஒரு ஜீரோ இருக்குது, இங்கேயும் ஒரு ஜீரோ, இங்கேயும் ஒரு ஜீரோ. இப்போ ஜீரோங்கிறது நமக்கு மறுபடியும் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம பிடி அப்படியே கொண்டு வரோம், ஜீரோவை பேக் பண்ணியே கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்தலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து இருக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இதில் ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்க தெளிவாக சொல்கிறேன். அந்த நம்பர் மட்டுமே நீங்கள் வச்சு போட்டால் கூட ஓரளவுக்கு நமக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் கிடைக்கும். அந்த நம்பருக்குள்ளே பேஸாக இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் பாருங்கள். ஏன் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் உங்களுடைய ஜாதகத்தை, அதாவது உங்களுடைய ராசி, அதாவது நீங்கள் ஒரு ராசிக்குள்ளே பிறந்திருக்கீங்க அப்படின்னா அந்த ராசிக்குள்ளே 9 பாதம் 3 விதமான நட்சத்திரம் இருக்கும். அந்த 3 விதமான நட்சத்திரத்துக்கு 9 பாதத்துக்கும் சேர்த்து தான் நம்ம வந்து உங்களுடைய ராசி பலன் கொடுக்குறோம். மற்றவங்கெல்லாம் எப்படி கொடுக்குறான்னு தெரியல. நான் ஒரு ஜோதிடரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா நமக்கு ஜோதிடத்தை வந்து நம்ம முழுமையாக கற்று தேர்ந்து சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்கிட்டோம். சரி, அப்போ நமக்கு வந்து முழுமையான ஒரு ஜோதிடர் தான். நம்ம வந்து இன்னும் கூட படிச்சுட்டு தான் இருக்கிறோம். இன்னும் நிறைய பிருகுநந்தி நாடின்னு படிக்கிறோம். நிறைய வேத ஜோதிடத்துலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜோதிடங்கிறது நியூமராலஜி இருக்குது, அஸ்ட்ராலஜி இது இருக்குது, உங்களுக்கு வாஸ்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி பேரியல் ஜோதிடம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதெல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கோம். இன்னும் ஒரு 2 வருஷம் கூட நம்ம படிக்க வேண்டியது இருக்கும். அவ்வளோவுக்கு சரக்கு இருக்குது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னு நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். இவர் வந்து இதுக்கு மேலே வாழ்க்கையில் முன்னேறக்கான வாய்ப்பு இல்லை, இவர் இதுக்கு மேலே முன்னேறி இன்னும் கூட நிறைய பணம் காசு சம்பாதிச்சு பேர் புகழ் சம்பாதிப்பார் அப்படிங்கிறதையும் நம்ம ஜோதிடத்தை வச்சு ஈஸியாக சொல்ல முடியும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதே அந்த ஜோதிடம் தான். அதுலேயும் குறிப்பாக 1 5 9 அப்படிங்கிற அந்த மூலத்திரிகோணம், பெருங்கோணம், சிறுகோணம்னு சொல்லி நிறையா இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை ஈஸியாக சால்வ் பண்ணுறதுக்கும் நம்மளால் அந்தளவுக்கு நம்ம பரிகாரமும் சரி, பரிகாரம்னு சொல்கிறத விட அதுக்கான நிவர்த்தனை அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பரிகாரம்னு எதுக்கு சொல்லணும், அதை போய் பரிகாரம்னு சொல்லி நிறைய பேர் எல்லாம் சொல்கிறாங்க. அதை அப்படி சொல்லாமல் நம்ம இது மாதிரி செய்ய நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தினா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி யாருடைய ஃபோன் நம்பராவது வந்து 0000 அப்படின்னு வந்துச்சுன்னா முதல்ல போய் அதை நீங்கள் எடுத்துருங்க. என்ன சொல்கிறேன்னா அந்த மாதிரி 00ன்னா வரக்கூடாது. வந்துச்சுனாவே அது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம், ட்ராபேக்காக தான் இருக்கும். ஒரு 2 0 வந்து ஒரு 2 நம்பர் வந்து ஒரு 0 வந்தால் க்ளோஸு, மறுபடியும் 2 0 2 நம்பர் வந்து ஒரு 0 வந்தால் க்ளோஸ். இந்த மாதிரி 0 இல்லாத நம்பரை நீங்கள் வாங்குங்க. அது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஜீரோவை மெயினாக வச்சு நீங்கள் நம்பர் பண்ணாதீங்க. அது நிறைய பேர் சொல்லுவாங்க ஜீரோ வச்சா ரொம்ப அதிர்ஷ்டம், அதெல்லாம் ரொம்ப டுபாக்கு ஒரு வேலை. அதை மாதிரிலாம் செய்யாதீங்க.
மெயினாக வந்து 0 இல்லாத நம்பரை நீங்கள் பார்த்து உங்கள் மொபைல் நம்பர் ஆகட்டும் இல்லை வேறு ஏதாவது நம்பர் ஆகட்டும், நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த வண்டியில 001 சும்மா ஃபேன்சிக்காக வாங்குறத தவிர, ஆனால் ஒரு பேரியல் ஜோதிடம் அப்படிங்கும்போது நமக்கு நியூமராலஜி அப்படிங்கும்போது 0ங்கிறது ரொம்ப ட்ராபேக்கான ஒரு விஷயம் தான். அது நீங்கள் செய்யாதீங்க, சரியா? அதனால் சொல்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஃபோன் நம்பர் வச்சுருந்தா கூட நீங்கள் முதல்ல அதை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், சரியா? 0வை மட்டும் மாற்றிட்டு வேறு ஏதாவது, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா லாஸ்ட்டில் முடிகிறப்பையும் 0 இருக்கக்கூடாது, முதல்ல ஆரம்பிக்கிறப்பையும் 0 இருக்கக்கூடாது, சரியா? அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அது போக 3 நம்பர் 2 நம்பருக்கு தள்ளி ஒரு 0 வருது, 2 நம்பர் தள்ளி ஒரு 0 வருதுன்னு அதுவும் நீங்கள் ஏற்றுக்காதீங்க. மெயினாக 0 இல்லாமல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 0 ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு ஒரு 0 இருந்தால் கூட ஏற்றுக்கலாம். நிறையா 0 வந்து நீங்கள் வச்சு அது ஏதோ ஃபேன்சி நம்பர் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சர்க்கிளாக தான் ஏற்படுத்தும், ஏற்றத்தை ஏற்படுத்தாது. நீங்கள் என்ன சொன்னால் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு எழுத்து வந்து உங்களுக்கு சின்ன எழுத்தாக இருந்தால் போக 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 பெரிய எழுத்தாக மாறிட்டு போகணும். அப்படி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சூப்பராக வந்து நமக்கு ஒர்க் ஆகும் சூப்பராக. இப்போ வந்து நீங்கள் ஆக்சுவலாக வந்து 7 நம்பர் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7 நம்பரில் சில நம்பர் இருக்கும், அதை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி 7ஆம் நம்பர் ஆரம்பித்து கடைசியில் 9ஆம் நம்பர் வரைக்கும் முடியுது அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அந்த மாதிரியான நம்பர்கள் நீங்கள் யூஸ் பண்ணுறது, சரியா? குடும்பம்னா மட்டும் அதிகமாக வந்து நீங்கள் 0 உங்கள் ஃபோன் நம்பரில் மொபைல் நம்பரில் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு, சரியா? நான் வந்து இது ஃப்ரீயாக நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக சொல்கிறேன். இதே வழியில் போனால் காசு வாங்கிட்டு தான் சொல்லுவாங்க, நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். 0 இல்லாத நம்பர் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு மேன்மை கொடுக்கும். ஏன்னா 0ங்கும் போது உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு வீடு சம்மந்தமான விஷயத்தில் 0 ஆயிருவீங்க. அதுக்கப்புறம் தொழில் சார்ந்ததாக ஒவ்வொரு ஸ்டெப்பு இருக்குது. 2 நம்பருக்கு ஒருக்கா 2 நம்பர் தள்ளி 2 நம்பர் தள்ளி 2 நம்பர் தள்ளி உங்களுக்கு அந்த கணக்கு வரும். அந்த கணக்கில் நீங்கள் பார்க்கும்போது 0 இல்லாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது, சரியா? ஓகே. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி A board B board C board, அதாவது நீங்கள் யாராவது நீங்கள் டியர் விளையாடுற மாதிரி இருந்தால் டியர் வாங்க, நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நம்ம நம்பர் கொடுத்துட்ருக்கோம், கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும், சரியா? அதே மாதிரி A board B board C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 15, சி போர்டில் வந்து நமக்கு 32, சரிங்க. அடுத்து 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 7, சி போர்டில் 6. அடுத்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து 3. அடுத்து வந்து 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 3, சி போர்டில் 9. அடுத்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு 22. அடுத்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 12, 18, சி போர்டில் 23. அடுத்து 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து நமக்கு 7. இதில் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது, பார்ப்போம். அடுத்து வந்து 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 1 7, பி போர்டில் 10, சி போர்டில் இதுவும் 2 போர்டு பெண்டிங். 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து 4. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 17, பி போர்டில் 8, சி போர்டில் எனக்கு வந்துருச்சு. இதில் 2 நம்பர் பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு 7ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து 6ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, சரியா?
அடுத்து வந்து 5ஆம் நம்பரும் நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பராக வரும். நாளை கழிச்சு தான் நாளைக்கு மறுநாள் வந்து 2 போர்டு பெண்டிங் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து 2 போர்டு பெண்டிங். சரிங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பரே வந்து நமக்கு 1ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பர் இருக்குது, 8ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. சரி, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும். அதே மாதிரி பவர் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் இருக்குது, 4 நம்பருக்கான வாய்ப்பு 0 அல்லது 5. இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் பாயிண்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் 179, 7 970, 197, 017, 190, சாரி 109, 917, 0 10 91. அதே மாதிரி 107, 701, 910, 190. இது மாதிரி தான் நமக்கு வருது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 17, 79, 97, 70, 17, 70, 97, 01, 17, 07. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 10, 17, 19, 91, 79, 71, 07. சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். நான் இப்போ வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ரொம்ப சிம்பிள், 190. சரியா? 190 கொஞ்சம் வித்தியாசமான நம்பரு. இந்த மாதத்துலேயே ரொம்ப டோட்டல் டிஃப்ரெண்ட்டான நம்பர்னால் அது இது ஒன்று தான். சரியா? அப்போ நம்ம இதுக்கு என்ன மேட்ச் ஆகலாம்னா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு 7ஆம் நம்பர். ஏன்னா 1க்கு 7ன்னு மேட்ச் ஆகலாம், 9க்கு 7, 0க்கு 7, 3 நம்பருக்குமே 7ஆம் நம்பர் வந்து எக்ஸாக்ட் மேட்சிங் தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அடுத்தபடியே நம்ம 9 நம்பர் கொண்டு வரோம். ஏன் 9 நம்பர்னால் 1ஆம் நம்பருக்கு 9 நம்பர் செட் ஆகும். திரும்ப கூட 9 நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி 0க்கு 9, இந்த மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதான்னு பாருங்கள். 9 நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. திரும்ப வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 1ஆம் நம்பர் அதே தான், அதாவது 1க்கு 1, அதே மாதிரி 9க்கு 1, 0க்கு 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து நமக்கு 0, 0வும் ரொம்ப பெனிஃபிட் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும். ஏன் 0 வருது அப்படின்னா 0வை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரா நம்பர்லேயே 0 இருக்குதுங்க. இங்கே எல்லாத்துலேயும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து பாருங்கள், 910 இதில் ஒரு 0 இருக்கா, 1ஆம் நம்பர் இருக்குது. அடுத்து 1 190 இதுலேயும் வந்து நமக்கு 0 இருக்குது, 1ஆம் நம்பர் இருக்குது. அடுத்து 402 இதுலேயும் 0 இருக்குது, 30 இதுலேயும் 0 இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இது மாதிரியான நம்பர்கள் தான் நமக்கு நாளைக்கு வரணுங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் எப்படி பார்த்தாலும் நமக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நாளைக்கு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். அதுபோக லைவ் வாங்க, லைவில் நான் கொடுக்குறேங்க. நாங்கள் கண்டிப்பாக இதை விட பெஸ்ட்டாக நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுக்குறோம் லைவில். யாரெல்லாம் லைவ் வரல அப்படின்னா நீங்கள் நம்முடைய மாஸ்டர் கீ லைவுக்கு வாங்க, அப்படி இல்லைன்னா ஃபேஸ்புக் லைவுக்கு வாங்க, ஏதாவது ஒன்றில் லைவுக்கு வாங்க. கண்டிப்பாக நமக்கு நல்லா மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நான் என்னங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும்.